சிட்டி யூனியன் பேங்க்ல புதுசா அறிமுகப்படுத்திருக்காங்க five types of current accounts: start up, regular, silver, gold, platinum. City Union Bank.
மக்கள் தவிக்கும் கொடூர ஆட்சியிலிருந்து கவனத்தை திருப்ப மத்திய அரசை குறை கூறும் நோக்குடன் திமுக எம்பிக்கள் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர் என மத்திய அமைச்சர் L Murugan குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்க உள்ள நிலையில் திமுக தலைவர் ஸ்டாலின் தலைமையில் எம்பிக்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்கவில்லை என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இந்த தீர்மானம் உண்மைக்கு புறம்பானது. திமுகவினரின் போலி நாடகங்களை மக்கள் நம்ப மாட்டார்கள் என்று L Murugan விமர்சித்துள்ளார். மத்திய அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டிற்கு பதினோரு லட்சம் கோடி ரூபாய் நிதி வழங்கியுள்ளதாக கூறிய அவர், இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை காங்கிரஸ் தலைமையிலான அரசில் திமுக பங்கு பெற்ற போது மாநிலத்திற்கு எதுவும் செய்யவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். கூவம் ஆற்றை சுத்தப்படுத்தும் திட்டத்திலும் பல கோடிகள் சுரண்டப்பட்டதாக அவர் சாடினார். மக்களிடம் கணக்கு சொல்ல முடியாத திமுகவினர் ஹிந்தி திணிப்பு, கீழடி ஆய்வு மறுப்பு போன்ற பழைய பாடலை மீண்டும் பாடுவதாக கூறினார். கச்சத்தீவை கைமாற்றியது திமுகவின் சம்மதத்திலேயே என்றும் அதற்காக ஸ்டாலின் மக்களிடம் மன்னிப்பு கேட்பதில்லை என்றும் விமர்சித்தார். திருக்குறளை தேசிய நூலாக்க வேண்டும் என ஸ்டாலின் பேசும் நிலையில் மோடியோ அதை உலகளாவிய தத்துவ நூலாக்கி வருகிறார் என்றும் L Murugan தெரிவித்தார். மாநிலத்தில் மூன்று மடங்கு சொத்து வரி உயர்த்திய திமுக அரசு ரயில் கட்டண உயர்வில் மத்திய அரசை குறை கூறுவது சிறப்புக்குரியதாக உள்ளது என்றும் சிரிப்புக்குரியதாக உள்ளது என்றும் அவர், மக்களை சுரண்டும் கொடூர ஆட்சி நிறைவுக்கு வர தமிழக மக்கள் தயார் நிலையில் உள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்று நல்லாட்சி வழங்கும் என்றும் திமுக தனது தவறுகளுக்கு ஏற்ற தண்டனையை அனுபவிக்கும் என்றும் L Murugan தெரிவித்துள்ளார்.